Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாலிகுலர் ஸ்டடி அண்டு ஐயுஐ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இல்லைனா வந்து டேப்லெட் மட்டும் போடுவாங்க. ரெண்டு மூணு வகையான டேப்லெட் இருக்குது. அது ஃபாலிகுலர் ஸ்டடி மாதிரியே அதுக்குரிய டேப்லெட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து டாக்டர் வந்து ஸ்கேன் பார்க்க மாட்டாங்க. டேப்லெட் கொடுத்துட்டு இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி சேர்ந்துருங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லேயே பார்த்துட்டிங்கன்னா மூணு வகை இருக்குது. அதாவது பேசிக்கான ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயுஐ இல்லைனா டேப்லெட் மட்டும் போட்டு ட்ரை பண்ணுறவங்களே இருக்கீங்க அப்படின்னா இந்த கலர்ஷிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மலைவேம்பு, அதுக்கப்புறம் இந்த சீட் சைக்கிளிங், இது மூணு எடுக்கலாமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கலர்ஷிக்காய் பற்றி சொல்லிடுறேன். கலர்ஷிக்காய் வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐயில் இருக்கவங்க பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் அடுத்த மாதம் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது ஓரளவு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் செட் ஆகிருப்பீங்கல்ல, நம்ம அடுத்த மாதம் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போயிடலாம், டிலே ஆகுது, அந்த மாதிரி முன்னாடியே நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் கலர்ச்சிக்காய் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ட்ரீட்மெண்ட் போனதுக்கப்புறம் கலர்ச்சிக்காய் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நான் குழப்புறேன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் டாக்டர்கிட்ட ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறீங்கல்ல, அப்போ போகும்போது பண்ணாதீங்க, அதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிடுங்கன்னு சொல்கிறேன். கலர்ச்சிக்காய் நாற்பத்தெட்டு நாள் எடுக்கணும். அந்த நாற்பத்தெட்டுலேருந்து ரெண்டு மாதம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி போங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லது. ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போதே நீங்கள் கலர்ச்சிக்காயை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எதனால் அது வேண்டான்னு நான் சொல்கிறேன்னா, அந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது நீங்கள் கலர்ச்சிக்காய்ன்றது ஒரு புது விதமான ஒரு ஒரு மெடிசன் மாதிரி தான். அது மெடிசன் ப்ராப்பர்ட்டி தான் ஆக்சுவலி கலர்ச்சிக்காய் அப்படின்றது. அதை நீங்கள் உடம்புக்கு எடுக்கும்போது அந்த டேப்லெட் கூடவே நீங்கள் எடுக்கக்கூடிய கலர்ச்சிக்காய் இது எப்படி உங்களுக்கு ரியாக்ட் பண்ணுன்றது தெரியாது. ஸோ நீங்கள் ஒரே டைமில் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ளீடிங் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க. பத் நூறு பேர் எடுக்கிறீங்கன்னா அதில் அஞ்சு பேருக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை வரும் வந்துருமோன்ற ஒரு ரீசனுக்காக கூடவே ஒரே டைமில் டேப்லெட் அண்ட் இந்த ரெமிடி இது வேண்டாம். நீங்கள் வெந்தய டீ க்ளோ வாட்டர்லாம் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் இந்த கலர்ச்சிக்காய்ன்றது ஒரு மெடிசன் ப்ராப்பர்ட்டி ஃபர்டிலிட்டிக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ இதுவே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் ஒரு இருபது நாள் கலர்ச்சிக்காய் எடுத்திருக்கேன், நான் இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ண போகிறேன், இப்போ என்ன பண்ணேன்னு கேட்குறீங்கன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நீங்கள் இருபது நாள் எடுத்துட்டீங்க, உங்கள் பாடி பழகி இருக்கும், உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீரியட் எதுவும் வரலை, ப்ளீடிங் வரலை, அப்போ உங்கள் பாடிக்கு அது ஒத்துக்கிருச்சு, பழகிருச்சு. இப்போ நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணலாம். புதுசாக ஃபாலிகுலர் ஸ்டடியையும் கலர்ச்சிக்காயையும் ஒரே டயத்தில் எடுக்காதீங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா ஐயுஐ பண்ணுறவங்களுக்கும் ஐயுஐ பண்ணுறவங்களுக்கும் டேப்லெட் போட்டு ட்ரை பண்ணுறவங்க அந்த மூணு கேட்டகரி ட்ரீட்மெண்ட் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே தான். கலர்ச்சிக்காய் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி ஃபாலோ பண்ணால் கண்டினியூ பண்ணலாம், இல்லை நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது பெட்டர். இந்த சிவியர் பிசிஓடி இருக்கவங்களாம் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடியில் ஈஸியாக ஓவுலேஷன் அண்ட் எக் க்ரோத் வந்து நடக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீட் சைக்கிளிங். இந்த சீட் சைக்கிளிங் அப்படின்றது, இதுக்கு சீட் சைக்கிளிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி அது பேசினா ரொம்ப லென்த்தாக போகும். நான் மலைவேம்பை சொல்லிடுறேன். மலைவேம்பு எடுக்கலாமா வேணாமான்னா ரெண்டு நாள் எடுங்க. மலைவேம்பு மூணு நாலு நாள் வேணாம், ஒரு ரெண்டு நாள் எடுக்கலாம். பீரியடான ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே இந்த டூ டேஸ்க்கு நீங்கள் வந்து மலைவேம்பு எடுங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க.
இப்போ சீட் சைக்கிளிங் சீட் சைக்கிளிங் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுக்கலாம். நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் ஃப்ளாக்ஸ் அண்டு பம்கின் எடுங்க. ஓவுலேஷனுக்கு அப்புறம் எள்ளும் சிசமி சாரி எள்ளும் சன்ஃப்ளவரும் எடுங்க. ஸோ மீதி ரெண்டு வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறம் எடுங்க. இப்போ டாக்டர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணும்போது ஓவுலேஷனுக்கு அப்புறமா உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான்னு ஒரு ஹார்மோன் டேப்லெட் கொடுப்பாங்க. எனக்கு எது ப்ரொஜெஸ்ட்ரான்னு தெரில அப்படின்னா அந்த டேப்லெட் நேமை போட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொடுத்துருக்க டேப்லெட் யூசஸ்னு அது ப்ரொஜெஸ்ட்ரான்னு சொல்லிட்டு கூகுள் காட்டும், டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். அப்போ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான்னு வேர்டு இருந்துச்சுன்னா அது ஹார்மோன் டேப்லெட். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எள்ளும் சன்ஃப்ளவரும் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பாதி எடுத்துருக்கீங்களே, ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸ் அண்ட் பம்கின் அது மட்டும் போதும். ஓவுலேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு டாக்டர் ப்ரொஜெஸ்ட்ரான் கொடுத்துருக்காங்க. இந்த டேப் இந்த இந்த சீட்ஸ் எடுத்திங்கன்னா அதுவும் ப்ரொஜெஸ்ட்ரான், உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாயிரும். ஸோ எடுக்காதீங்க. எனக்கு வந்து டாக்டர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூவில் சேர்ந்து இருக்க மட்டும் சொன்னாங்க, வெறும் ஃபோலிக் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இல்லைனா நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அது வேறு ஏதோ சத்து மாத்திரை, ப்ரொஜெஸ்ட்ரான்றது இல்லைன்னா நீங்கள் மீதி இருக்கக்கூடிய எள்ளு அண்டு சன்ஃப்ளவரும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே டவுட் இருக்குன்னா கேளுங்க. ஏன்னா ஃபாலிகுலர் சீட் சைக்கிளிங் வந்து ரெண்டாவது பாதியில் நம்ம ஹார்மோனுக்கு எடுக்கிறோம். டாக்டர் ஹார்மோன் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நமக்கு திரும்ப அந்த சீடு மூலமாக ஹார்மோன் வேணாம். அப்போ நீங்கள் ரெண்டாவது சைக்கிள்குரிய சீடு எடுக்காதீங்க. உங்களுக்கு வெறும் சத்து மாத்திரை தான் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாவது சைக்கிள்குரிய எள்ளு அண்டு சன்ஃப்ளவரும் எடுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க இந்த மூணு ரெமிடி. அது போக நீங்கள் வந்துட்டு இந்த வெந்தய டீ, க்ளோ வாட்டர்லாம் நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். வெந்தய டீலாம் நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு நீங்கள் எடுக்கிறீங்களா, பிஃபோர் ஓவுலேஷன் வந்து நீங்கள் ஒரு பாதாமோ நட்ஸோ ஃப்ரூட்ஸ் ஹெல்த்தியாக எடுக்கிறீங்கன்னா அதை ஆஃப்டர் ஓவுலேஷனும் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா அந்த உருவான கரு ஹெல்த்தாக வளர்கிறதுக்கு இம்ப்ளான்டேஷனுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.